போன வாரம் ஒரு நாலு நாளுக்கு முன்னால ஒரு பேப்பர் செய்தி திரையுலகையே குலுங்க வச்சிருச்சு, கதி கலங்க வச்சிருச்சு. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் வீடு ஏலம். பத்திரிகை டிவி பூரா கதறிச்சு. இந்த தமிழை, தமிழகத்தை, தமிழ் மக்களை நடிப்பின் மூலமாக உலகில் கொண்டு போய் சேர்த்தவன். எப்படி திருக்குறள் நம் தமிழை உலகத்தில் கொண்டு போய் சேர்த்ததோ அதுபோல் நடிப்புலகில் தமிழகத்தை உலகில் சேர்த்தவர் நடிகர் திலகம். இருநூத்தி ஐம்பது படத்துக்கு மேல் நடித்தார். புகழ், கட்டபொம்மன், எவ்வளவு திருவிளையாடல், விதவிதமான படங்கள். அவர் நடையே நடிப்பு, கன்னத்தின் நடிப்பு. அப்படிப்பட்ட சினிமா உயர்த்தி அவருடைய வீடு ஏலம் போது பல பேர் பதறி போனார்கள், கதறினார்கள். நான் அழுதேன். சிவாஜி கணேசன் குடும்ப வீட்டுக்கா இந்த கதி என்று. அது தம்பி யூடியூப்ல அதை பெருசா போட்டாங்க. அது வரிய வைரல் ஆயிடுச்சு. அதோட ரிசல்ட் என்னன்னா, இந்த காலையில பிரபு எனக்கு போன் பண்ணார். நடிகர் மகன் பிரபு டைமண்ட் பாபு போன் எனக்கு போட்டு என்னை பேச சொல்லி டைமண்ட் பாபு போட்டு கொடுக்க பிரபு பேசினார். அண்ணே, உங்க பேச்சை கேட்டு நான் அழுதுட்டேன். எங்க அப்பாவுக்கு இப்படி ஒரு பேரு ஏலம்னு வரணும் அப்படின்னு நீங்க பேசுறது அழுதுட்டேன்னு அவர் சொன்ன வார்த்தைகள். ஆனா இதுல உண்மை பாதிதான். என்ன அந்த வீடு அப்பா என் பேர்ல எழுதியிருக்காருன்னு, பிரபு பேர்ல சிவாஜி எழுதியிருக்காராம். இதை எப்படியோ மாத்தி என்ன பண்ணியிருக்காங்கன்னு அதெல்லாம் நான் சொல்ல விரும்பல. குடும்பத்துல ஏதோ தப்பு நடந்துருச்சு, அதனால ஏலம் போகாதுன்னு நடிகர் திலகத்தை நீங்கள்லாம் வணங்குகிற நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் வீடு ஏலம் போக விட மாட்டேன்னு, அது என் பேர்ல தான் இருக்கு என்ற ஒரு நல்ல செய்தியை காலைல சொன்ன உடனே என்னை ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தேன். அதே சினிமாவில ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு பிரம்மாண்டமான ஒரு பூஜை இந்த காலையில என்னுடைய மைத்தனன் ஐசரி கணேஷ் மூக்குத்தி அம்மன் டூன்னு ஒரு படத்துடைய பூஜைய அந்த பிரசாத் ஸ்டுடியோல, அதான் வரலாறுக்கான மிகப்பெரிய அளவுல ஏதோ செல்வமணி எல்லாரும் வந்திருந்தாங்க. அற்புதமா நடந்தது. திரையுலகம் மறுபடியும் மலர்ச்சி பெறுகிறது என்கிற ஒரு எண்ணத்தை எனக்கு ஏற்படுத்தியது. ஏன்னா அப்படிப்பட்ட விழாக்கள்லாம் நடந்து ரொம்ப காலம் ஆச்சு. எல்லா தயாரிப்பாளரும், எல்லா டைரக்டரும், எல்லா ப்ரொடியூசரும் வந்திருந்தாங்க. ரொம்ப காலம் ஆச்சு நாங்க பார்த்து. அதுல பெரும் மகிழ்ச்சியோடு காலையில இருந்திருக்கேன். அந்த மகிழ்ச்சியோடு இந்த படத்தை வாழ்த்துகிறேன். மாடர்ன் கோடை விழா ஒரு பெரும் மழை விழாவாக, மண் வாசனை மிக்கவாக, தமிழ் மக்களை மனதை கவருகிற போட்ட பணத்தை திருப்பி கேப்டன் எடுக்கிற வெற்றி படமாக அமைய வேண்டும் என்ற வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நானு ஒவ்வொரு விழாவிலையும் இந்த ராஜஸ்தான்ல சூரத்துல தயாரிக்கிற அந்த அந்த சால்வை அங்க இன்னொன்னு, இது ராஜஸ்தான்ல சூரத்துல தயாரிக்கிறது. ஒரு முகம் கூட துடைக்க முடியாது அப்படி. ஆனா ரொட்டேஷன்ல வரும். ஒரு அஞ்சு விழாவில திருப்பி திருப்பி போட்டுக்கலாம். நான் இதை ஒரு வேண்டுகோளா வைக்காதீங்க. ராஜஸ்தான் நம்ம நாட்டுல தான், இந்தியா தான், நம்ம சகோதரர்கள் தான். ஆனா தமிழ்நாட்டுல திருப்பூர், கோயம்புத்தூர், ஈரோடு, இங்க செங்கல்பட்டு, அரக்கோணம், நம்ம நெசவாளி இருக்கான்ல என் சகோதரன், அவன் தயாரிக்கிற இந்த துண்டை போடணுமா? நம்ம குடும்பத்தை வாழ வைக்கணுமா? தொழிலாளியை காப்பாற்றணுமா? இப்ப என் தமிழ் படம் எடுக்கணும்னா நான் போராடுறேன். தமிழ் தொழிலாளியை வச்சுதான் எடுக்கணும். இங்க தொழிலாளி தமிழனா, நீ வேற மாநிலத்தெல்லாம் வாழ. பற்றாக்குறை ஏற்பட்டால் பத்தல, என் தமிழ் தொழிலாளி பத்தல, என் தமிழ் நெசவாளி துணி பத்தலைன்னா அடுத்த மாநிலம், நம்ம மாநிலம் தான். அதெல்லாம் நான் வேறுபாடு காணல. அப்படிப்பட்ட யூஸ் பண்ணாம தவிர தமிழுக்கு முதலிடம், அப்புறம் தான் ஆங்கிலம், அதுக்கப்புறம் இன்னொன்னு. இப்ப தகராறு, பெரிய தகராறு நடந்துகிட்டு இருக்கு. தமிழ் அடுத்த ஆங்கிலம், அடுத்தது அவங்க அவங்க விருப்பப்படி படிக்கணும். அதால முதல்ல கைத்தறி தமிழ்நாட்டுல, அப்புறம் தேவைப்பட்டா முரளிக்கு மட்டும் இதை போடுறேன். நான் ஒரு வேண்டுகோளை வச்சு என் தம்பி முரளி,
சார் சார் நீங்க சொல்றது நூற்றுக்கு நூறு உண்மையா பர்சன்ட். அதுக்கு ஃபர்ஸ்ட் முதல்ல முன்னோடி வந்து இந்த படத்துடைய ப்ரொடியூசர் கேப்டன் தான்.
இல்ல முரளிக்கு நான் கேப்டன் தாங்க.
இவர் கேப்டன் சார், நான் ஒரு ஒரு மார்க்கெட்டிங் பண்ணோம். அப்போ வந்து அது வந்து ஃபர்ஸ்ட் வந்து துண்டு தான் எல்லாத்துக்கும் போட்டாரு.
நன்றி நன்றி, ரைட், thank you. அதான் இதுக்கு அதுக்காக எல்லாருமே எல்லாரும் பிஆர்ஓக்களும் தயவு செய்து கைத்தறி ஆடை போடுங்க. நன்றி, வணக்கம்.